இந்த அற்புதமான இரவு நேரத்தில் இந்த திருத்தலை யாத்திரையினுடைய ஒரு அற்புதமான இறைவன் திருவர்களினாலே இன்றைய தினம் திரு அன்னியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம் இந்த தலம் இன்று பொன்னூர் என்ற பெயரிலே அழைக்கப்பட்டு வருகிறது சாரண்யேஸ்வரர் அக்னீஸ்வரர் பாண்டதே பாண்டதேவேஸ்வரர் ரதீஸ்வரர் எவ்வளவு பேர் பாரு இந்த பெயர்களிலே இறைவன் அருள்பாளித்து வருகிறார் இறைவி முருகன் நாயகி பெரிய நாயகி என்ற பெயரோடு இங்கே அருள் வருகிறார்கள் இந்த திரு அன்னியூர் என்ற பெயரிலே இரண்டு தேவார தலங்கள் இருக்கின்றன அதில் ஒன்று காவிரி வடகரை தலம் மற்றொன்று காவிரி தென்கரை தலம் காவிரி வடகரை தலமான திரு அன்னியூர் இன்றைய நாளிலே திரு பொன்னூர் என்று வழங்கப்படுகிறது ஆரவாரமற்ற அமைதியான இந்த பொன்னூர் கிராமத்தின் வடகோடியிலே எழிலுற அமைந்திருக்கின்றது இந்த சிவாலயம் கிழக்கு முகம் கொண்ட சிவாலயம் சிறிது சிறிய ஆலயமாக சிறப்புற நிகழ்கின்றது இந்த ஆலயத்திற்கு கோபுரம் இல்லை கிழக்கு நோக்கிய ஒரு தோரண வாயில் மட்டுமே உள்ளது முகப்பு வாயிலின் மேல் அழகிய சுதை சிற்பங்கள் உள்ளன முகப்பு வாயிலின் எதிரிலே வருண தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அக்னி தீர்த்தம் எதிரே உள்ளது முகப்பு வாயிலில் கடந்து உள்ளே சென்றால் ஒரு நந்தி மண்டபம் அதனை அடுத்து கருவறைக்கு செல்லும் மற்றொரு நுழைவாயில் உள்ளது இதன் இந்த இரண்டாவது நுழைவாயில் மேற்கு புறத்திலே அழகிய சுதை வேலைப்பாடுகளுடன் கொண்ட உருவங்கள் காணப்படுகின்றன வெளிப்பிரகாரத்திலே விநாயகர் முருகர் மகாலட்சுமி நவகர்க சன்னதி ஆகியவை உள்ளன கருவறை முன் உள்ள ஒரு மகா மண்டபத்தின் தெற்கு நோக்கிய அம்பாள் பிரகன் சன்னதி உள்ளது அம்பாளை தொழுது வரும்போது பிரகாரத்திலே ஆதி மூல லிங்கம் அக்னி அக்னிக்கு காட்சி தந்த மூர்த்தி இந்த தலத்திலே உள்ளது கருவறை மண்டபத்தில் விநாயகர் தரிசனம் தருகிறார் கருவரியில் ஆபத் சாகேஸ்வரர் லிங்க உருவிலே சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார் இத்தல நாதனா ஆபத் சாகேஸ்வரர் பெறும் ஆபத்துகளையும்

சந்திரசேகரர் நடராஜர் சிவகாமி போன்ற தெய்வங்கள் எல்லாம் இங்கே காணப்படுகின்றன இவ்வாலயத்தினுடைய தல விருச்சம் எலுமிச்சம் மரம் அக்னி சூரியன் ரவி பாண்டவர் முதலியோர் இந்த இறைவனை வழிபட்டுள்ளார்கள் சற்று இந்த நேரத்திலே சிந்திப்போம் சூரியன் சாப விமோசனம் பெற பெற்ற இந்த தலம் ஆதியில் திரு குறுக்கை திருத்தலத்திலே மன்மதனை எரித்த சிவபெருமான் கணவனை இழந்து வாடியிருந்த ரதியின் மீது இச்சை கொண்ட கொண்டான் சூரியன் கணவனை இழந்து வாடியிருந்த நதியின் மீது இச்சை கொண்டான் சூரியன் பதிவிரதியான ரதியோ சூரியனின் வலக்கரம் பின்னமாக சாபம் மனம் வருந்திய சூரியனோ சாப விமோசனம் பெற அன்னியூர் அடைந்து வழிபாடு செய்கிறான் ஈசனது பேரொருவரால் சூரியனது தனது இழந்த கையை மீண்டும் பெற்று விமோசனம் பெற்றான் ரதி தேதி தனது கணவன் மன்மதனை மீட்க இத்தலத்தில் விளங்கும் ஆபத் சகாயேஸ்வரர் பிரார்த்திக்கிறார்கள் அவருடைய பிரார்த்தனைக்கு செவி ஈசன் அதிகின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படி மன்மதனுக்கு மீண்டும் வாழ்வு அளித்தார் தச்சம் செய்த தியாகத்திலே கலந்து கொண்டதனால் வீரபத்திரரால் தண்டிக்கப்பட்ட அக்னி தேவன் தனது சாபம் தீர ஈசனை பல தலங்களிலே வழிபட்டார் அதில் திரு அன்னியூர் தலமும் ஒன்று இந்த தலத்திலே தன் பெயரில் தீர்த்தம் உண்டாக்கி ஈசனை இங்கு வழிபட்டுள்ளார் இத்தீர்த்தமே அக்னி தீர்த்தம் என்று பெயரிலே ஆலயத்தின் வெளியிலே நுழைவாயிலுக்கு எதிரே உள்ளது ஈரா வெண்குஷ்டத்தால் அவதியுற்ற ஹரிச்சந்திர மகாராஜா இந்த தளத்தில் வீராடி இறைவனை இறைவனின் கட்டளைப்படி வைகாசி விசாக நன்னாலிலே தயிர் சாதம் நிவேதனம் செய்து ஆபத் சகாயேஸ்வரரை வணங்கி வழிபட்டு விமோச்சனம் பெறுகிறார் இந்த தினத்திலே வருணன் மற்றும் பாண்டவர்கள் ஐவரும் பூஜித்து பெரும் பேறு பெறுகிறார்கள் சூரிய பரிகாரத்துக்கு உகந்த தளத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் சூரிய கதிர்கள் சுவாமி மீதி விழும் சூரிய பூஜை வெகு சிறப்பாக இங்கே நடைபெறுகிறது இந்த தளத்திலே இரண்டு பதிகங்கள் ரொம்ப சின்ன பதிகங்கள் தான் இந்த பதிகங்கள் இங்கே அருள் செய்யப்படுகின்றன இந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்து நாம் திருவிக்குறள் என்ற அமைப்பிலே அமைந்த பதிகம் மிக நல்ல பதிகம் ரெண்டு ரெண்டு வரிகள் மட்டுமே இருக்கக்கூடிய பதிகம் அரிகம் அரிகம் தாம் அனு நீர் செறை அணு நீர் அமரு மனு நீர் अन्नी यूरमे I'm done. வந்தப்பாடு, திருக்குருந்தது, மாயா மாலவோல் ஓள் ராழக்கிலே அமைந்தது Wow. Yeah. Uh -huh.